ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு video என்ன பார்க்க போறோம்னா நம்ம minjur வரதராஜ பெருமாள் திருக்கோயிலோட கும்பாபிஷேக video வந்து ஃபுல் video இதில் வந்து பார்க்க போறோம். நாங்கள் எல்லாருமே வந்து காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து கோயிலாண்ட போயிட்டோம். என் கூட அக்ஷயா பாப்பாவும் வந்து வந்திருந்தாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்து அந்த கோயிலுக்கு வந்து அதிகமாக போயிட்டு இருக்கோம். அன்னைக்குன்னு பார்த்து அந்த அளவுக்கு கூட்டம், திருவிழா கூட இந்த அளவுக்கு கூட்டம் வந்து வந்திருக்காது. நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கும்பாபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து ஒன் வீக்காக வந்து பேக் பெயினும் லெக் பெயினும் இருந்துச்சு. அந்த வெயிலும் கூட நான் வந்து கால் வலிக்க நின்றுட்டு இருந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து வெயில் வந்து அதிகமாக இருந்ததுனால விஷாலிக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு. திடீர்னு தலையை தூக்கி மேலே பார்த்தா பறக்கும் கேமரா வந்து நம்ம மேலே பறந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து கேமரா பறந்துட்டு இருக்கும்போதே எல்லாருமே வந்து மேலே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து கேமரால தெரியறதுக்காக. ஒரு பக்கம் வந்து கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கும்போதே எல்லாரும் வந்து கோவிந்தா கோவிந்தான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடான்னு மேலே பார்க்கும்போது கருடன் வந்து ரெண்டு பறந்துட்டே இருந்துச்சு மேலே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெருமாள் சாமி கொடைய அவரது பக்தரான ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கும்பாபிஷேக தண்ணியை வந்து எல்லார் மேலேயும் தெளிச்சிட்டு இருக்காங்க. கோபுரத்துக்கு மேல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உத்து பார்த்தா கேமரா இருக்கிறது தெரியும். அந்த கேமரா வழியா வந்து கீழே ஒரு ஸ்கிரீன் வந்து ரெடி பண்ணி அங்க நடக்கிறத வந்து லைவா காட்டிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு கூட்டம் அதிகமா இருந்ததுனால நானும் அக்ஷயா பாப்பாவும் வந்து மாட்டிக்கிட்டோம். நான் தவறி கீழே அந்த பைக் மேல வந்து விழுந்துட்டேன். ஏற்கனவே பெயின் இந்த காலை பிடிச்சி நல்லா மெரிச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ள போயிட்டோம். கோயிலுக்குள்ள போனா அங்கேயும் ஒரே கூட்டம். ஒரு வழியா அப்படியே சாமியை வந்து பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறமா நம்ம பிரசாதம் வாங்குறதுக்கு லைன்ல போய் நின்னாச்சு. வெயில் தாங்க முடியாம நம்ம அக்ஷயாவும் விசாலியும் அங்க நிக்க வச்சுட்டு நம்ம போய் பிரசாதம் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அன்னைக்கு பிரசாதம் வந்து ரொம்ப டேஸ்டாவே இருந்துச்சு. அது கூடவே நம்ம கொஞ்சம் பொருட்கள் வாங்குறதுக்கு கடைகளும் இருந்துச்சு. நம்ம அன்னைக்கு வீட்டுக்கு வரவே பன்னெண்டு மணி மேல ஆயிடுச்சு. இந்த video பிடிச்சிருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.